சுதந்திரம் என்ன சுக்கா மிளகாக்கினியே, அடுத்தவன் உடம்பில் வலிமைகள் செலுத்த வீரன் வந்தான் வெளியே. அட இதுவரை தொடர்ந்த பழங்கதை எல்லாம் புரண்டு போனது தோழா. வெற்றியின் விதைகள் விழியில் தெரித்ததே, தோல்விகள் இல்லை தோழா. ஆவியும் புலமும் நம் பெயர் சொல்லும், அடுத்தவன் ஆள உரிமை இல்லை. நிழலுக்கும் கூட உறவுகள் தந்து உரிமை வெல்லுமே எங்கள் படை. வெடிப்புற கிளர்ந்திடும் வீரம் எங்கள் மண்ணின் வாசம் இது. உரிமையின் முழக்கம் கேட்டே எல்லா திசைகளும் நெருங்கியது. அட சும்மா கிடைக்க சுதந்திரம் என்ன சுக்கா மிளகா கிளியே, அடுத்தவன் உடம்பில் வலிமைகள் செலுத்த வீரன் வந்தான் வெளியே. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் முடிந்து வாழ்ந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனதில் இருத்தி என் வாயிர வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கினோம் என்று கூறிக்கொண்டு இங்கு அழகாக வருகை தந்திருக்கும் ஒன்றிய கவுன்சிலர் சகோதரர் அவர்களுக்கும் மற்றும் துணை ஊராட்சி தலைவர் அவர்களுக்கும்.